சாத்தனூர் அணையில் இருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் பாகூர் தென்பெண்ணை ஆற்றின் கரையோர கிராமங்களுக்கு வருவாய்த்துறை ஊழியர்கள் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தென்பெண்ணை ஆற்றில் நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என்பதால் கரையோர கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பாகூர் தாசில்தார் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் வருவாய்த்துறையினர் சோரியங்குப்பம், ஆராய்ச்சிக்குப்பம், கொம்மனாந்தன்மேடு, மணமேடு உள்ளிட்ட தென்பெண்ணை ஆற்றின் கரையோர கிராமங்களுக்கு சென்று ஒலிபெருக்கியின் மூலமாக வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்தனர். இதில் சாத்தனூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் தென்பெண்ணை ஆற்றின் கரையோர கிராமங்களில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படியும் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ கடக்கவோ வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுத்தனர். புதுச்சேரியின் அடையாளங்களில் ஒன்றான சுண்ணாம்பாறு படகு குழாம் அதிகாரிகளின் அலட்சியத்தால் இழுத்து மூடும் நிலைக்கு தள்ளாடி கொண்டுள்ளது. கடலூர் சாலையிலுள்ள சுண்ணாம்பாற்றில் சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சார்பில் படகு குழாம் அமைத்து அங்கிருந்து பாரடைஸ் கடற்கரைக்கு படகுகள் இயக்கி வருகிறது. இதனால் படகு குழாமில் சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். இதனால் இந்த படகு குழாம் புதுச்சேரியின் அடையாளங்களின் ஒன்றாகவே மாறியது. அவ்வளவு சிறப்புமிக்க இந்த படகு குழாம் அதிகாரிகளின் அலட்சிய போக்கினால் தள்ளாடி கொண்டுள்ளது. மொத்தமுள்ள 12 படகுகளில் 7 படகுகள் பழுதாகி ஓரம் கட்டப்பட்டுள்ளது. ஏங்கி வரும் 5 படகுகளில் உள்ள என்ஜின்களும் அவ்வப்போது பழுதாகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் படகு சவாரி செய்ய வெகு நேரம் காத்திருக்க வேண்டியுள்ளது. மேலும் பாரடைஸ் பீச்சில் எந்த பொழுதுபோக்கு அம்சங்களும் இல்லை. பாழடைந்த படகுகளை சீரமைக்கவோ நவீன மோட்டார் பொருத்தவும் பீச்சில் பொழுதுபோக்கு அம்சங்கள் ஏற்படுத்தாமல் அலட்சியமாக உள்ளனர். அதே நேரத்தில் தனியார் பீச்சுகளில் குதிரை சவாரி, ஒட்டக சவாரி, ராட்டினம், பாராகிளைடர், நீர் விளையாட்டு சாதனங்கள் உள்ளிட்ட திரளான பொழுதுபோக்கு அம்சங்களை ஏற்படுத்தியுள்ளனர். இதனால் சுற்றுலா பயணிகள் சுண்ணாம்பாறு படகு குழாமிற்கு வருவதை தவிர்த்து தனியார் படகு குழாமிற்கு படையெடுத்து வருகின்றனர். இதன் காரணமாக சுண்ணாம்பாறு படகு குழாமிற்கு சுற்றுலா பயணிகளின் வருகை 1/3 பகுதியாக குறைந்துவிட்டது. தனியார் நிறுவனங்கள் நடத்தும் படகு குழாம்கள் மற்றும் பீச்சுகளுக்காக அதிகாரிகள் திட்டமிட்டே சுண்ணாம்பாறு படகு குழாமை செயலிழக்க செய்கின்றனரோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இதே நிலை நீடித்தால் படகு குழாமை இழுத்து மூடினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
புதுச்சேரி காவல்துறை சார்பில் நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் பொதுமக்களின் 63 புகார்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள காவல் நிலையங்களில் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் மக்கள் மன்றம் நடைபெறுகிறது. அந்த வகையில் சட்டம் ஒழுங்கு சீனியர் எஸ்பி கலைவாணன் தலைமையில் பெரியகடை காவல் நிலையத்தில் மக்கள் மன்றம் நடைபெற்றது. இதில் முத்தியால்பேட்டை, காலாப்பட்டு, உருளையன்பேட்டை, ஒதியஞ்சாலை ஆகிய பகுதிகளை சார்ந்த பொதுமக்கள் தங்களின் புகார்களை எழுத்துப்பூர்வமாக அளித்தனர். அதேபோல சேதராப்பட்டு காவல் நிலையத்தில் எஸ்பி ரகுநாயகம் தலைமையிலும், திருபுவனை காவல் நிலையத்தில் எஸ்பி சுப்பிரமணியன் தலைமையிலும் மக்கள் மன்றம் நடைபெற்றது. அதேபோல புதுச்சேரி, காரைக்கால் உட்பட 4 பிராந்தியங்களிலும் நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் 63 புகார்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டது. நிலுவையிலுள்ள புகார்களுக்கு உடனடியாக தீர்வு காண சம்பந்தப்பட்ட காவல் நிலைய போலீசாருக்கு உயரதிகாரிகள் உத்தரவிட்டனர். தெருநாய்களுக்கு கருத்தடை அடுத்த மாதம் முதல் அமல்படுத்தப்படுவதாக உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உழவர்கரை நகராட்சி பகுதியில் சுற்றித் திரியும் தெருநாய்களை கட்டுப்படுத்த இந்த நகராட்சி மூலமாக தனியார் நிறுவனத்திற்கு 2023ஆம் ஆண்டு ஒப்பந்த பணி ஆணை வழங்கப்பட்டு 1111 தெருநாய்கள் பிடிக்கப்பட்டது. 2001 படி நாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த கருத்தடை மற்றும் வெறிநாய்க்கடி எதிர்ப்பு மருந்துகள் செலுத்தி பிடிக்கப்பட்ட பகுதியிலேயே விடப்பட்டது. இதற்கிடையில் டில்லி இந்திய விலங்குகள் நலவாரியம் மாற்றியமைக்கப்பட்ட விலங்குகள் பிறப்பு கட்டுப்பாடு விதிகளின் 2023 படி நாய்களுக்கு கருத்தடை செய்ய அறிவுறுத்தியது. அதன்படி மீண்டும் 3 வருடத்திற்கு திருநாய்களுக்கு கருத்தடை செய்ய அனுமதி அளித்துள்ளது. இதனால் திருநாய்களுக்கு கருத்தடை செய்து அவை வெறி பிடிக்காமல் இருக்க வெறிநாய்க்கடி, அதாவது ரேபிஸ் தடுப்பூசிகள் செலுத்தும் பணிகள் அடுத்த மாதம் முதல் நகராட்சி பகுதியில் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே கருத்தடை செய்த நாய்களுக்கும் வெறி பிடிக்காமல் இருக்க தடுப்பூசிகள் செலுத்தும் திட்டம் மேற்கொள்ளப்பட உள்ளது. வீடுகளில் வளர்க்கப்படும் நாய்களுக்கு நகராட்சி உரிமம் பெறுவது கட்டாயம். எனவே நாய்கள் வளர்ப்போர் கால்நடை மருத்துவர்கள் ஆலோசனையுடன் சிகிச்சை அளித்து முறையாக பராமரிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. மகாலய அமாவாசை தினத்தையொட்டி புதுச்சேரி கடற்கரையில் திரளானோர் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். அமாவாசை நாட்களில் முன்னோர்களை நினைத்து விரதம் இருப்பது வழக்கம். அதில் குறிப்பிட்ட சில மாதங்களில் வரும் அமாவாசை மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அவற்றில் மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை முக்கிய இடம் வகிக்கிறது. அந்த வகையில் புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசையான இன்று புதுச்சேரி கடற்கரை உள்ளிட்ட பகுதிகளில் மக்கள் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். ஆதரவற்றவர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். திருக்காஞ்சி கங்கைவாரக நந்தீஸ்வரர் கோவில் மற்றும் உதயம்பட்டு காசி விஸ்வநாதர் கோவில் ஆகிய பகுதிகளில் திரளானோர் அதிகாலை முதல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். சங்கராபரணி ஆற்றில் நீராடி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தனர்.
21/9/2025 காலை 10:30 மணியளவில் கருவடிக்குப்பம் காமராஜர் மணிமண்டபம் அருகில் கவிஞர் தமிழ் ஒலி அவர்களின் 102வது பிறந்த நாளில் அவரது திருவுருவப் படத்திற்கு RSP Puduvai மாநில குழு சார்பாக மாலை அணிவித்து புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் RSP Tamil மாநில குழு உறுப்பினர் ஏ. பாஸ்கர் தலைமை தாங்கினார். தமிழ் ஒலியின் வரலாற்று குறித்து தோழர் எழுத்தாளர் அஜித் பேசினார். RSP Puduvai மாநில அமைப்பாளர் தோழர் மா. பார்த்தசாரதி மலர் தூவி துவக்கி வைத்தார். AIADMK பிரமுகர் செந்தில்குமார் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு சமூக பணிகளில் ஈடுபட்ட பெண் அமைப்பின் தோழர் ரெஜினா அவர்கள் கௌரவிக்கப்பட்டது. கூட்டத்தில் ஐக்கிய மாதர் சங்கம் மாநில பொருளாளர் தோழர் ஈஸ்வரி, RSP Samipillai தோட்டம் கிளை கன்வீனார் சந்துரு, திருமுருகன், சாலையோர வியாபாரி சங்க தலைவர் இளவரசி ஆகியோர் கலந்து கொண்டனர். தோழர் நவீன்குமார் RYF அமைப்பாளர் நன்றி உரையாற்றி முடித்து வைத்தார். புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதி மக்களுக்கு சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் நலத்திட்ட உதவிகளை முன்னாள் சபாநாயகர் VP Sivakozhundhu வழங்கினார். புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதி மக்களுக்கு சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இரவு லாஸ்பேட்டை தொகுதி குமரன் நகர் ஏர்போர்ட் சாலையில் அமைந்துள்ள NR Congress அலுவலகத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சப்தகிரி அறக்கட்டளை நிறுவன தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான VP Sivakozhundhu கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது NR Congress நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர். இந்த விழாவில் சுமார் 1000க்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் MAS Subramanian அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தும் வகையில் தாண்டவ மூர்த்திக்குப்பம் அரசு தொடக்கப்பள்ளியில் இலவச கண் மருத்துவ முகாம் நடைபெற்றது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் MAS Subramanian அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தும் வகையில் டாக்டர் MAS Subramanian தொண்டு அறக்கட்டளை மற்றும் ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை சார்பாக இலவச கண் மருத்துவ முகாம் தாண்டவ மூர்த்திக்குப்பம் அரசு தொடக்கப்பள்ளியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கண் மருத்துவர் டாக்டர் சுகந்தி பிரபாகர், ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை நிறுவனர் ராஜா ராம்குமார் மற்றும் தக்ஷாமூர்த்தி ராமானுஜம் தர்மா அறக்கட்டளை ஹேமச்சந்திரன் ஆகியோர் தலைமையில் இலவச கண் மருத்துவ முகாம் தொடங்கி வைக்கப்பட்டது. முகாமிற்கு ஊராட்சி மன்ற தலைவர் முருகன் தலைமை தாங்கினார். முகாமினை ஒன்றிய கவுன்சிலர் ராசாத்தி வெங்கடேசன், திமுக பிரமுகர் சம்பத்குமார் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பிரபு தமிழ்ச்செல்வன், திமுக பிரதிநிதி குணசேகரன், தலைமை ஆசிரியர் குமார், சமூக சேவகர் கருணாகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முகாமில் கெண்டியாங்குப்பம் இளைஞர்கள் உட்பட திரளான பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த முகாமில் கண்புரை உள்ளவர்களுக்கு சிகிச்சை மேற்கொண்டவர்களுக்கு மறு பரிசோதனைகள் இலவசமாக செய்தல், கிட்ட பார்வை, தூர பார்வை, வெள்ளெழுத்து போன்ற பார்வை கோளாறு இருந்தால் தகுந்த பரிசோதனை செய்யப்பட்டு அதற்கு கண்ணாடி தேவைப்பட்டால் ஒரு வாரத்திற்கு பிறகு இலவசமாக கண்ணாடி கொடுக்கப்படும் என்று மருத்துவ முகாமில் நிறுவனர் தெரிவித்திருந்தார். இந்த முகாமில் திரளான ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை டாக்டர் MAS Subramanian தொண்டு அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை மற்றும் அன்னை கண் மருத்துவமனை ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். பிரதமர் நரேந்திர modi யின் பிறந்தநாளையொட்டி புதுச்சேரியில் பாஜக சார்பில் நடைபெற்ற போதையில்லாத இந்தியா என்ற தலைப்பில் நடைபெற்ற மராத்தானில் சிறுவர்கள், ஆண்கள், பெண்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஓடினர். பாரத பிரதமர் நரேந்திர modi யின் பிறந்தநாள் விழாவை புதுச்சேரியில் பாஜகவினர் பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலமாக சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று போதையில்லா இந்தியா என்ற தலைப்பில் மராத்தான் போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி கடற்கரை காந்தி சிலை எதிரே தொடங்கிய மராத்தான் போட்டியை பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் ஆடவர் மற்றும் மகளிர் என இரு பிரிவுகளில் நடைபெற்ற மராத்தான் போட்டியில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஓடினர். இரு பிரிவுகளிலும் முதல் 10 இடங்களை பிடித்தவர்களுக்கு ரொக்க பரிசும் கோப்பை மற்றும் மெடல்கள் வழங்கப்பட்டன. மேலும் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. சேதராப்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்ற சுகாதார திருவிழாவை பொது சுகாதாரத்துறை துணை இயக்குநர் ஷமி முனிஷா பேகம் தொடங்கி வைத்தார். ஊசுடு தொகுதி சேதராப்பட்டு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பெண்களுக்கான மாபெரும் சுகாதார திருவிழா நடைபெற்றது. இந்த திருவிழாவினை பொது சுகாதாரத்துறை துணை இயக்குநர் டாக்டர் ஷமி முனிஷா பேகம் தொடங்கி வைத்தார். ஆரம்ப சுகாதார மருத்துவர்கள் வழிநடத்தினர். இந்த மாபெரும் சுகாதார திருவிழாவில் பெண் மருத்துவமனை சார்பில் சிறப்பு மருத்துவ குழுக்கள் கண் மருத்துவம், தொண்டை, மூக்கு, காது மருத்துவம், பல் மருத்துவம், மகப்பேறு மருத்துவம் மற்றும் குழந்தைகள் மருத்துவம் தொடர்பான பரிசோதனைகள் செய்யப்பட்டன. இதில் பெண்களுக்கான சிறப்பு பரிசோதனைகளாக கர்ப்பப்பை புற்றுநோய், நீரிழிவு நோய், மார்பக புற்றுநோய், உயர் இரத்த அழுத்தம், காசநோயிற்கான பரிசோதனைகள், ஊட்டச்சத்து உணவிற்கான ஆலோசனைகள், ஆயுர்வேதம் சம்பந்தமான பரிசோதனைகளும் நடைபெற்றன. இதில் 200க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்று பயனடைந்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாட்டினை சேதராப்பட்டு ஆரம்ப சுகாதார ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். வில்லியனூர் அரசு மருத்துவமனையில் பெண்களுக்கான மாபெரும் சுகாதார திருவிழாவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை மூலமாக வில்லியனூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஒன்றிய அரசின் ஆரோக்கியமான பெண்களே குடும்பத்தின் பலம் என்ற தலைப்பில் பெண்களுக்கான மாபெரும் சுகாதார திருவிழா இன்று காலை தொடங்கியது. நிகழ்ச்சிக்கு பொது சுகாதாரத்துறை துணை இயக்குநர் டாக்டர் ஷமீமு நிஷா, குடும்ப நல துணை இயக்குநர் டாக்டர் ஆனந்தலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பெண்களுக்கான இலவச மருத்துவ முகாமை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து கண் மற்றும் காது பரிசோதனை செய்து கொண்டார். முகாமில் பொது சுகாதார சேவைகளான நீரிழிவு, இரத்த அழுத்தம், இரத்த பரிசோதனைகள், காசநோய், வாய், மார்பக கர்ப்பாய் புற்றுநோய் பரிசோதனைகள், பல் மருத்துவ மற்றும் ஆலோசனைகள், கண், மனநலம், இருதயம், காது, மூக்கு, தொண்டை, பொது அறுவை சிகிச்சை, தோல் மருத்துவம், வளர் இளம் பருவ மருத்துவ பரிசோதனை, குழந்தைகளுக்கான தடுப்பூசி, உடல் பருமன் பரிசோதனை, அந்தந்த துறை சார்ந்த சிறப்பு மருத்துவ வல்லுநர்களால் சிறந்த முறையில் ஆலோசனைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் ஆயுஷ் இயக்குநரகம் சார்பில் ஹோமியோபதி, ஆயுர்வேத சித்த மருத்துவம் நடைபெற்றது. உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம் பற்றிய விவரங்களும், ஊட்டச்சத்து உணவுகளுக்கான விளக்கங்களும், மாதவிடாய் சுகாதாரம் பற்றிய விளக்கங்களும், புற்றுநோயிற்கான பரிசோதனையின் அவசியங்கள் பற்றிய விளக்கங்களும் வழங்கப்பட்டன. முகாமில் 70 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இலவச மருத்துவ காப்பீடு, சிவப்பு அட்டைதாரர்களுக்கான இலவச மருத்துவ காப்பீடு, சுகாதார அடையாள எண் பதிவு செய்தும் வழங்கப்பட்டது. மாபெரும் சுகாதார திருவிழாவில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள், மூத்த குடிமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்த சுகாதார திருவிழாவில் பக்கவாதம், பச்சிளம் குழந்தை அவசர நிலை, பிரசவத்திற்கு பின் ஏற்படும் அதிக இரத்தப்போக்கு, கர்ப்பகால உயர் அழுத்த இரத்த நிலை, விபத்து, தீக்காயம் அல்லது தீ விபத்து, மாரடைப்பு, நெஞ்சுவலி, விஷத்தன்மையின் அறிகுறிகள் மற்றும் முதல் உதவிகள் பற்றிய விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இந்த சுகாதார திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை வில்லியனூர் ஆரம்ப சுகாதார மையத்தின் தலைமை மருத்துவ அதிகாரி டாக்டர் பாமகள் கவிதை தலைமையில் மருத்துவர்கள், பெண் சுகாதார மேற்பார்வையாளர்கள், செவிலிய அதிகாரிகள், கிராமப்புற செவிலியர்கள், சுகாதார உதவி ஆய்வாளர்கள், சுகாதார ஆய்வாளர்கள், ஆஷா பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். வில்லியனூர் MSV புரம் மேற்கு பகுதியில் ரூபாய் 30 லட்சம் செலவில் சாலை மேம்படுத்தும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் மேற்கு பகுதியில் பக்க வாய்க்காலுடன் சிமெண்ட் சாலை மேம்படுத்தும் பணிக்காக சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 29,37,000 ஒதுக்கீடு செய்யப்பட்டு வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலமாக மேற்கொள்ளப்படும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை முருகர் கோவில் அருகில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சாலை மேம்படுத்தும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து இளைநிலை பொறியாளர் சத்யநாராயணன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் உரக்கடை சரவணன், செந்தாமரை கண்ணன், ரவி, பெருமாள், முருகையன், முருகர் கோவில் தலைவர் ஆறுமுகம், பழனி ராஜா, VKS Pandian, திமுக தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் செல்வநாதன், வர்த்தகரணி அமைப்பாளர் ரமணன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், தொகுதியின் செயற்குழு உறுப்பினர்கள், கிளை கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். அருள்மிகு அருணகிரிநாதர் திருப்புகழ் மன்றத்தின் 36ஆம் ஆண்டு விழா புதுவை தமிழ்ச் சங்கத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி அருள்மிகு அருணகிரிநாதர் திருப்புகழ் மன்றம் 36ஆம் ஆண்டு விழா புதுச்சேரி தமிழ்ச்சங்க வளாகத்தில் நடைபெற்றது. கடந்த 36 ஆண்டுகளாக அருள்மிகு அருணகிரிநாதர் திருப்புகழ் மன்றம் ஆன்மீக திருப்புகழ் பணியை தொடர்ந்து செய்து கொண்டு வந்தது. இதன் 36ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு ஆன்மீக பெருமக்கள் மற்றும் திருப்புகழ் அன்பர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். இதில் அருணகிரி புகழ் மாமணி ஓய்வு பெற்ற தலைமை குற்றவியல் நீதிபதி சேது முருக பூபதி, மருத்துவர் ரத்தின ஜனார்த்தனன், பொறியாளர் ரவிசங்கர், மருத்துவர் ரத்னவேல் காமராஜர், வழக்கறிஞர் சாய் ராஜகோபால் ஆகியோர் கலந்து கொண்டு தலைமை தாங்கினார்கள். இதில் காலை மங்கள இசையுடன் துவங்கிய நிகழ்ச்சி திருப்புகழ் கொடியேற்றுதல், திருப்புகழ் தீபம் ஏற்றுதல், இறைவணக்கம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருப்புகழ் இசை அமிர்தம் நிகழ்ச்சியை புதுவை தமிழ்ச்சங்க பொருளாளர் அருள் செல்வம் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். தொடர்ந்து புதுச்சேரியில் அமைந்துள்ள திருப்புகழ் இல்லத்தின் பெயர் பலகையை மயிலம் பொம்மபுர ஆதீனம் 20ஆம் பட்டம் சிவஞான பாலையா சுவாமிகள் திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். பொறியாளர் ரவிசங்கர் தலைமை உரை நிகழ்த்தினார். தமிழ்ச்சங்க தலைவர் முத்து வாழ்த்துரை வழங்கினார். இதில் திரளான ஆன்மீக அன்பர்கள் கலந்து கொண்டனர்.